சில முக்கிய அறிவிப்புகளை நான் இந்த மாமன்றத்தில் வெளியிட விரும்புகிறேன் கோவிட் பெருந்தொற்றி பரவியிருந்த காலத்தில் தமிழ்நாடு அரசின் நிதிநிலையின் மீது ஏற்பட்ட பெருஞ்சுமை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு அலுவலருக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர் அவற்றை கனிவுடன் பரிசீலித்து மாண்புமிகு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் பதினைந்து நாட்கள் வரை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சரண் செய்து பணப்படன் பெறுவதற்கான நடைமுறை மீண்டும் செயல்படுத்தப்படும் இதற்குரிய அரசாணைகள் விரைவில் பிறப்பிக்கப்படும் அரசு அலுவலர் நலன் காக்கும் இந்த அறிவிப்பின் மூலம் சுமார் ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள் மகளிருக்கு சம சொத்துரிமை வழங்கிடும் சட்டத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றிய முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் வகுத்து தந்த பாதையில் வெற்றினரை பயின்றிடும் நமது திராவிட மாடல் அரசு தமிழ்ச் சமூகத்தில் மகளிருக்கான உயர்ந்த இடத்தையும் உரிய அதிகாரத்தையும் உறுதி செய்யும் வகையில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது அதன் தொடர்ச்சியாக சமூகத்தில் மட்டுமின்றி அவரவர் குடும்பங்களிலும் மகளிருக்கான சம பங்கை உறுதி செய்திடும் வகையில் வரும் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு மனை விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து சொத்துக்கள் பெண்கள் பெயரால் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் தற்போது மேற்கொள்ளப்படும் பத்திரப்பதிவுகளில் எழுபத்தஞ்சு சதவீத பதிவுகள் இந்த அறிவிப்பினால் பயன்பெற இயலும் இதன் மூலம் மகளிரின் சுயசார்பும் பொருளாதார சுதந்திரமும் மேலும் உயர்ந்திடும் என்று இந்த அரசு நம்புகிறது மகளிர் நலன் காக்க சுய உதவி குழுக்கள் விடியல் பயணம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் புதுமை பெண் தோழி பணிபுரியும் பெண்கள் விருது என பல்வேறு முன்னோடி திட்டங்களை நாடே வியந்து பார்க்கும் வண்ணம் நமது அரசு செயல்படுத்தி வருகிறது இதன் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெண்களின் பங்கு மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அடுத்து வரும் ஐந்தாண்டுகளில் ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் பெருந்திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின் கீழ் இருபது சதவீத மானியத்துடன் பத்து லட்சம் ரூபாய் வரை வங்கிக் கடன் பெற்று மகளிர் பல்வேறு தொழில்கள் தொடங்கிட உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் விற்பனைக்கான ஆலோசனைகளும் வழங்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இத்திட்டத்திற்கான மானிய நிதி உதவிக்கிற இருநூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு உலகெங்கும் உலகெங்கும் பெரும் தாக்கத்தை உருவாக்கி வரும் இந்த வேளையில் நமது மாணவர்களின் தொழில்நுட்ப அறிவையும் அவர்களின் தனித்திறன் மேம்பாட்டு பயிற்சிகளையும் தொடர்ந்து வழங்கிட வேண்டிய வரலாற்று தேவை தற்போது எழுந்துள்ளது அதை கவனமாக பரிசீலித்த நமது அரசு நான்கு வருடங்களுக்கு முன் மக்கள் மன்றத்தில் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக தமிழ்நாட்டின் பல்வேறு கலை அறிவியல் பொறியியல் வேளாண்மை மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து கல்லூரிகளிலும் பயின்று வரும் மாணவர்களுக்கு உயர் தொழில்நுட்ப சாதனங்களை வழங்கிட திட்டமிட்டுள்ளது முதல் கட்டமாக அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் கை கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும் எதிர்காலத்தில் உயர் தொழில்நுட்ப உலகில் நமது இளைஞர்கள் அறிவாயுதம் ஏந்தி வெற்றிபுலம் வருவதை இது உறுதி செய்திடும் நோக்கில் அறிமுகப்படுத்தும் இட்ட இத்திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும்